மேலே போடுற சைலோ பாருங்கன்னா அர்ஜென்ட் சேலு, ஆர்சி ஓனர் வண்டி, Mahindra Xylo இ ஃபோருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், மூணு ஓனரு. வண்டி கள்ளக்குறிச்சி ஆர்டிஓவில் இருக்குது. எஃப்சி இப்போ தான் போட்டது, அஞ்சு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக எஃப்சி போட்டாச்சு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. பார்ட்டி மூணு ரூபா சொன்னாப்புல, ரெண்டு அறுபத்தஞ்சு வந்தாப்புலங்க. அர்ஜென்ட் சேலு, புது கார் பார்த்துட்டாப்புல, அதனால் அர்ஜென்ட் சேல் பண்ணுறாப்புல. ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்லிட்டு இருக்காப்புலங்க. ஒரு ரெண்டு ஐம்பது டீலர் ப்ரைஸு. வண்டியில் கடன் கடன் எதுவுமே கிடையாது. டீலர் ப்ரைஸ் ரெண்டு ஐம்பது. அதுலேயுமே கூட சொல்லுங்கள், ஒரு பத்து முன்ன பின்ன ஒரு சின்ன வித்தியாசம் கூட அதுலேயே கூட ரெடி கேஷ் நேராக யாராக இருந்தாலும் வாங்க, அதுலேயும் கூட அனுசரிச்சு தரேங்க. ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேலுங்க. ஐடியா இருக்குன்னு கால் பண்ணுங்க. வண்டி பார்க்க வேண்டாம், கள்ளக்குறிச்சி ஐடியா இருக்கும் கால் பண்ண. ஓன் போர்டுங்கண்ணா. டீட்டெயில்னா கூப்பிடுங்கன்னா ஆர்சி ஓனர் வண்டிங்க.